அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இதயபூர்வமான வணக்கங்கள். இந்த நேரலை இது நம்முடைய கிருஷ்ணமாய தந்திராவை அறிமுகப்படுத்துவதற்கும் மற்றும் நம்முடைய அந்தர்ஜோதி தியானம், பிரம்ம முகூர்த்த வகுப்பு இதெல்லாம் என்ன, இதனுடைய வல்லமை எப்படிப்பட்டது, இது உங்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கிறது என்பதை பற்றி ஒரு புரிதலை உருவாக்குறதுக்குமாகத்தான் இந்த நேரலையை நாம் ஒருங்கிணைச்சிருக்கோம். இந்த நேரலைக்கு சில அன்பர்கள் வரட்டும், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், எத்தனை பேர் வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நேரலைக்கு வந்தவங்க அல்லது இதை ரெக்கார்டிங்கில் கேட்குறவங்க, இந்த நேரலை முடிந்த பிறகு இது ரெக்கார்டிங்காக பதிவாயிரும். கேட்குறவங்க உங்களுடைய பேர் மற்றும் தொலைபேசி எண்ணை நீங்கள் பதிவு செய்தால் நாங்கள் அழைத்து உங்களுக்கு மேலதிக விவரங்களை தர முடியும். மிக முக்கியமாக குலதெய்வம் தொடர்பான கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம், அல்லது ஆன்மீகத்தில் ஆழ்ந்து பயணிக்கணும்னு நினைப்போம். ஆனால் ஆழ்ந்து பயணிக்கணும்னு நீங்கள் எப்போ முடிவெடுக்கிறீங்களோ அப்போதான் உங்களுக்கு சில தடைகள் வந்து அதிலிருந்து விலகுவீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆழமான ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நம்மளை பிரிச்சிருமா? அப்படிலாம் கிடையாது. ஆனால் ஏன் தடைகள் வருது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன? கர்மம் என்பது என்ன? நல்லது கெட்டது எல்லாமே கர்மம் தான். பாவ புண்ணியம் ரெண்டுமே கர்மம் தான். ஆனா எந்த கர்மத்தடை நம்மை முன்னேற விடாமல் செய்கிறது? இது போன்ற பல விஷயங்களை நாம கிருஷ்ணமாய தந்திராவினுடைய நேரலை சத்சங்கங்கள்ல போதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இரவு 8:30 மணிக்கு நம்முடைய நேரலை இருக்கிறது. இன்றும் இரவு 8:30 மணிக்கு நேரலை இருக்கிறது. கண்டிப்பா கலந்துக்குங்க. அன்பர்களே, நம்முடைய கிருஷ்ணமாய தந்திராவில் அந்தர்ஜோதி என்கின்ற ஆற்றல் வாய்ந்த ஒரு பயிற்சியை முதற்கட்ட பயிற்சியாக கொடுக்கிறோம். நம்மகிட்ட யோக சக்தின்னு மிகவும் ஆற்றல் வாய்ந்த 6 ஸ்டெப் அந்த யோக சக்தியில் இருக்கும். இந்த 6 ஸ்டெப்ல ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதே போல சிவமகா ருத்ர மந்திர உபதேசம் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் வாய்ந்த உபாசனையை கொடுக்குறோம். உபாசனைனா சாதாரணமா எடுத்துக்காதீங்க, ஏதோ மாந்திரிகத்துல கொடுக்கக்கூடிய உபாசனை நினைச்சுக்காதீங்க. மாந்திரிகத்தில் தரக்கூடிய உபாசனை என்பது வேற, ஒரு யோகி தரக்கூடிய உபாசனை என்பது வேற. ஒரு யோகி தரக்கூடிய உபாசனை என்ன செய்யும் அப்படின்னா, தெய்வத்தை முதல் நாளே உங்ககிட்ட அழைச்சிட்டு வந்துடும். உப ஆசனம், தெய்வத்துக்கு அருகாமையில் இருத்தல். உபாசனை அப்படிங்கிறத அவதாரங்களே பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணர் சிவபெருமானை நோக்கி உபாசனை பண்ணியிருக்கார்.
ஸ்ரீராமர் சிவபெருமானை உபாசனை செய்து தன்னுடைய பிரம்மகத்திலிருந்து நீங்கி இருக்கிறார். அகத்தியர் அவருக்கு அந்த மந்திரத்தை கொடுத்திருக்கார். அந்த மந்திரம் தான் சிவமகாருத்ர மந்திரம். அகத்தியர் ராமருக்கு கொடுத்த அந்த சிவமகாருத்ர மந்திரத்தை நாம் இங்கு கிருஷ்ணமாய தந்திராவில கொடுக்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மந்திரம் தவிடுபடியாக்கிறோம். அது நெகட்டிவ் எனர்ஜியோட பாதிப்பாக கூட இருக்கலாம். சில சமயம் இந்த ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்பெல்லாம் அதிகரிச்சிருச்சுங்க, ரொம்ப அதிகரிச்சிருச்சு. சயின்ஸே இதை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பாரா சைக்காலஜிங்கிற பேர்ல நிறைய ஆராய்ச்சி பண்றாங்க. இதை பற்றி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தென்னாப்பிரிக்காவோட ஊடு தொடங்கி கேரள கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாந்திரிகங்கள் வரைக்கும் எப்படிப்பட்ட மாந்திரிகத்தையும் யோகத்தால் முறியடிக்க முடியும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. யோகம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஆனா நார்மலான தியானத்தால் அது முடியாது. ஒரு யோகி மூலமாக நீங்க உபதேசம் பெற்று அந்த யோகத்தை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் நீங்கள் முறியடிக்க முடியும், எவ்வளவு பெரிய சூட்சும பிரச்சனைகளையும் முறியடிக்க முடியும். இதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். Krishna Maya Tantra பல பேரை மீட்டு இருக்கு, பல பேருடைய துன்பங்கள்ல இருந்து மீட்டிருக்கு. அதனாலதான் நாங்க அடிக்கடி கேட்போம், உங்களுடைய இலக்கு என்ன, கனவுகள் என்ன, ஒரு 3 கனவுகளை பட்டியலிடுங்க. அதே போல உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கனவுகளுக்கு தடையா இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்ன, அந்த பிரச்சனைகளை பட்டியல் போடுங்க. நாம் தரக்கூடிய அபியாசத்தை நீங்கள் சரிவர கடைபிடிக்கின்ற பொழுது அந்த இடர்கள், அந்த துயர்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்ககிட்ட இருந்து நீங்கிறத பார்ப்பீங்க. நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள் கைவசம் ஆவதை பார்ப்பீங்க. வேண்டியது வேண்டியாங்கு எய்தலாம் அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்? நினைச்சதை நினைச்சபடி அடைய முடியும்பா, நீ யோகத்தின் பால் பயணித்தால், யோகத்தில் பயணித்தால். அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த யோகத்தை தான் நம்ம கொடுக்கிறோம். அதுல முதல் படி தான் அந்தர்ஜோதி தியானம். அந்தர்ஜோதி தியானம் அப்படிங்கிறது 2 பிராணாயாம பயிற்சியோடு கொடுக்கக்கூடிய ஒரு தியான முறை. எதுக்கு பிராணாயாமம் கொடுக்கிறோம்? பிராணாயாமம் அப்படிங்கிறது இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் உயிர் மூச்சுங்க. மூச்சின் மூச்சு பிராணாயாமம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் இந்தியர்கள் பிராணாயாமம் பண்ணாம இருக்கவே மாட்டாங்க. காலப்போக்கில் அதெல்லாம் மறந்துட்டோம். ஏன்னா பிராணாயாமம் தான் பிராண விருத்தியை உருவாக்கும், உங்களுக்குள்ள பிராண ஆற்றலை உருவாக்கும். நீங்க எக்ஸசைஸ் பண்றதை காட்டிலும், எல்லா வகையான யோகாசனத்தை காட்டிலும் பிராணாயாமம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பிராண ஆற்றல் தேவைங்க, நம்ம சரீரத்துக்கு பிராண ஆற்றல் தேவை. அந்த பிராண ஆற்றலை இழந்துட்டீங்கன்னா இந்த உடலுக்கு சவம்னே பேர் வந்துடும். டோட்டலா பிராண ஆற்றல் வெளியேறிடும். அதுக்கு பேர் தான் நாம அதுக்கு மரணம், இறப்பு எப்படி வேணா வச்சுக்கோங்க.
நம்ம பிராண ஆற்றலை எந்த அளவு தக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய ஆயுள். அப்ப பிராண ஆற்றல் எவ்வளவு முக்கியம் பாருங்க. நம்முடைய உணவுல பிராண ஆற்றல் இப்ப குறைஞ்சிருச்சு, தண்ணியில பிராண ஆற்றல் குறைஞ்சிருச்சு, சுத்தமான காற்று கூட கிடைக்கல. பிராண ஆற்றலை நாம வந்து இன்னைக்கு குறைந்தபட்சம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இயற்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிராண ஆற்றலை விருத்தி செய்ய பழகிக்கொள்ள வேண்டும், பிராணனை கட்டுப்படுத்த பழக வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. நீங்க உங்களுடைய பிராணனை கட்டுப்படுத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நீங்க பிராண ஆற்றலை அதிகம் பெற்ற நபராக இருந்தால் சுறுசுறுப்பானவராக இருப்பீங்க. இதுக்கெல்லாம் தான் நாம பிராணாயாமத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறோம். ரெண்டு ஆற்றல் வாய்ந்த பிராணாயாமத்தை இந்த அந்தர்ஜோதி தியானத்துல கத்துக் கொடுக்க போறோம். அதன் பிறகு ஒரு தியானம். அன்பர்களே, தியானம் என்றால் ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக நினைத்தல் என்று பொருள். யோகம் என்றால் தெய்வீகத்தை தொடர்பு கொள்ளுதல் அப்படின்னு பேர். தொடர்பு, யோகம்னா தொடர்பு. இங்க நாம அந்தர்ஜோதி தியானத்தையும் சொல்லிக் கொடுக்கிறோம், அந்தர்ஜோதி யோகத்தையும் சொல்லிக் கொடுக்கிறோம். ரெண்டுமே ஒண்ணுதான். இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் உங்களுக்குள் ஆழ்ந்து பயணிக்கிறீர்கள், அது தியானம். அந்த ஆழ்ந்த பயணத்தில் நீங்கள் கடவுளை கண்டடைகிறீர்கள், அது யோகம். ஆக உங்களுக்குள்ளார இந்த பயணம் சாத்தியமாகுது. உங்களுக்குள்ள பயணிக்கிறது அப்படின்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, அன்பர்களே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாம வெளியில இன்பத்தை தேடுற வரைக்கும், வெளியில இன்பம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த இன்பத்திற்கு துன்பங்கிற இன்னொரு பக்கம் இருக்கும். நீங்க எதெல்லாம் சந்தோஷம்னு நினைச்சீங்களோ அதன் காரணமா தான் நீங்க துன்பப்படுவீங்க. கவனிங்க, எதையெல்லாம் சந்தோஷம் என்று நினைத்தீர்களோ அதுதான் துன்பத்தையும் கொடுக்கும். ஆக இன்ப துன்பம் அப்படிங்கிறது ரெண்டும் ஒரு வெவ்வேறு பாதி மாதிரி. ஆனா உங்களுக்குள்ளார இயல்பாகவே பேரின்பம் இருக்கிறது, அதுக்கு பேர் ஆனந்தம். சச்சித் ஆனந்தம் அப்படிங்கிறது தெய்வத்தை மட்டும் குறிப்பிடக்கூடிய வார்த்தை இல்லை, நம்முடைய ஆத்மாவையும் அப்படி குறிப்பிடலாம். ஏன்னா சத்தும் இருக்கிறது, சித்தும் இருக்கிறது, ஆனந்தமும் இருக்கிறது நம்முடைய ஆத்மால. ஆத்மா பரமாத்மாவோட ஒரு பாகமே. அப்ப அதை நாம் உணர்ந்து கொள்கின்ற பொழுது, நாம் ஆத்மாபிமானியாக மாறுகின்ற பொழுது ஆனந்தம் அப்படிங்கிற நிலையை அடைகிறோம். பஞ்ச கோஷங்கள்னு சொல்லுவாங்க. இதை பத்தி விரிவாக நம்ம பேசியிருக்கோம் பல்வேறு சத்சங்கங்கள்ல. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். ஆனந்தமய சரீரம் ஒண்ணு நமக்குள்ள இருக்குங்க. நம்ம இந்த ஸ்தூல சரீரத்தை கவனிச்சுட்டு அந்த ஆனந்தமயமான சரீரத்தை கவனிக்க தவறிவிட்டோம். அந்தர்ஜோதி தியானத்துல ஆழ்ந்து பயணிக்கின்ற பொழுது அந்த சரீரம், ஆத்மாவை ஒட்டிய அந்த கோஷம், அதை எட்டுகிறீர்கள். ஆனந்தமய கோஷத்தை ஒரு மனிதன் எட்டி விட்டான் என்று சொன்னால் அவன் வந்து இன்ப துன்பத்துக்கு ஆளாகவே மாட்டான். இன்பமும் துன்பமும் யோகிக்கு இல்லை. அப்ப இன்பத்துல இன்பப்பட மாட்டோமா, துன்பத்துல துன்பப்பட மாட்டோமா அப்படின்னா நடுநிலையாக இருப்போம். எப்போதுமே பேரின்பமாக இருப்பவனுக்கு சிற்றின்பம் ஏன் தேவை?
ஒரு யோகி இந்த உலகத்தை காணுகின்ற கண்ணோட்டமே வேற. அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்வார். அவர் இல்லற வாழ்க்கையில் இருப்பார், குழந்தைகளை பெற்றுக்கொள்வார். அவருக்கும் போகங்கள் இருக்கு, ஆனா போகத்தை யோகமாக மாற்றி விடுவார் யோகி. அவர் உணவு எடுத்துக்கொள்வார். ஒரு ஜென் ஞானி ஒரு தேநீரை குடிக்கின்ற அந்த அனுபவத்தோடு உங்களால் தேநீரை குடிக்க முடியுதா? யோசிச்சு பாருங்க. சொல்ல போனா, உண்மையை சொல்ல போனா, அந்த தேநீருக்குள் இருக்கக்கூடிய சுவையான நுட்பங்களை ஒரு ஞானியால் தான் நுகர முடிகிறது. நாம அப்பமா கொஞ்சம் கொஞ்சம் அதோட சுவையை அனுபவிக்கிறோம். ஆக வாழ்க்கையை முழுமையாக வாழ்வதற்கு நீங்கள் ஒரு இல்லற யோகியாக மாறுங்கள் என்று சொல்கிறோம். நான் சொல்றதை புரிஞ்சுக்குங்க. சந்நியாசத்தை நம்ம போதிக்கல, இங்க சந்நியாச மார்க்கமும் கிடையாது. Krishna Maya Tantra. நீங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தோடு இருந்தபடியே தெய்வீகத்தை எப்படி அடைவது என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம், அதற்கான அபியாசங்கள் மூலமாக அதை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த Krishna Maya Tantra. அந்தர்ஜோதி தியானம் அப்படிங்கிறது இயற்கையோட குரலுக்கு அடிமையாக நீங்கள் இல்லாமல் இயற்கையை ஆளக்கூடிய அரசனாக உங்களை மாற்றுவது, ஒரு ராஜ யோகியாக மாற்றுவது. அதுதான். அது ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல நடந்துரும் நான் சொல்லல. ஆனா அந்த பாதையில் நீங்க பயணிக்கிறதே பெரும் ஒரு பெரிய பேரின்பம்ல. ஒரு மாசத்துல ஒரு நிலை அடைஞ்சீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். யோகமும் மனப்பழக்கம் தான். கல்வி மட்டும் இல்ல, யோகமும் மனப்பழக்கம் தான். மனசை பழக்கிறது. அதுக்காக தான் நாம அந்தர்ஜோதி தியானத்தை கொடுக்குறோம். அந்தர்ஜோதி அப்படிங்கிறது எப்ப வேணாலும் பண்ணலாங்க. அதுக்கு காலையில் 8 மணிக்குள்ள பண்ணுங்க, சாயந்தரம் 5 மணிக்கு மேல எப்ப வேணாலும் பண்ணுங்க. முதல்ல பண்ணுங்க, சரியா? சரி, பிரம்மமுகூர்த்த வகுப்புன்னு நடத்துறோமே, அது எதுக்கு அப்படின்னா அன்பர்களே, அந்தர்ஜோதி தியானம் எடுத்தவர்களுக்கு தான் பிரம்ம முகூர்த்த வகுப்பு கொடுக்க முடியும். அல்லது யோக சக்தி அல்லது சிவமகா ருத்ர மந்திரம் ஏதேனும் ஒரு பயிற்சியை கிருஷ்ணமாய தந்திராவிலிருந்து எடுப்பவர்களுக்கு தான் பிரம்ம முகூர்த்த வகுப்பு. அல்லது பிரம்ம முகூர்த்த வகுப்புன்னு கேட்டு வரவங்களுக்கு அந்தர்ஜோதி தியானத்தை கொடுத்துறோம்னு கூட நீங்க வச்சுக்கலாம், சரிங்களா? பிரம்ம முகூர்த்த வகுப்பு அப்படிங்கிறது என்ன? ஒரு நாளின் மிகச்சிறந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம். அந்த 3:30 மணில இருந்து ஆரம்பிச்சு 6 மணி வரைக்கும் வச்சுங்களேன். 4 to 6 அல்லது 3:30ல இருந்து 6ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமா இருக்கு. ஆனா 6 மணி வரைக்கும் இந்த நேரம் ஒரு நாளின் பொன்னான நேரம். உங்களை நீங்களே மறுவடிவமாக படைக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல ஒரு உயரிய நோக்கத்தோடு செயல்படக்கூடியவர்கள் சாதிப்பார்கள். நீங்க ஒரு டீ கடை வச்சிருக்கலாம், அல்லது பேப்பர் போடக்கூடிய பையனா இருக்கலாம், பால் ஊத்துறவரா இருக்கலாம். உங்களோட நோக்கம் அதுவாக இருந்தால் அதில் நீங்கள் சாதிப்பீர்கள், அந்த மாற்றம் கிடையாது. ஆனால் உங்கள் நோக்கம் ஈசனிடமிருந்து பெறக்கூடிய வரங்களாக இருந்தால், உங்கள் வாழ்க்கைக்கு மறுவடிவம் கொடுக்கக்கூடிய முயற்சியாக இருந்தால், உங்களை நாளையே புதுசாக வாழ வேண்டும் என்ற ஒரு கனவாக இருந்தால் அதுதான் உயர்வானது. அந்த அதிகாலை பழக்கம் அதிசயங்களை நிகழ்த்தும். அதனாலதான் இதுக்கு அதிசய அதிகாலை அப்படின்னே பேர் வச்சிருக்கோம். பிரம்ம முகூர்த்த அதிசய அதிகாலை வகுப்பு. இந்த 15 நாள்ல, இந்த பிரம்ம முகூர்த்தத்தோட 15 நாள்ல உங்களுக்கு 15 வகையான அற்புதங்களை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
15 வாழ்க்கையை மாற்றும் வாக்கியங்களை நீங்கள் பெறுகிறீர்கள். 15 சித்தர்களுடைய முக்கியத்துவம் வாய்ந்த அறக்கோட்பாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள். அதெல்லாம் தாண்டி 21 வகையான லைஃப் சக்சஸ் சீக்ரெட்ஸ் நீங்க அதை தெரிஞ்சுக்க போறீங்க. உங்க வீட்டிலேயே ஒரு அச்சய பாத்திரத்தை உருவாக்க போறீங்க இந்த காலகட்டத்தில். உங்களுடைய கோல், உங்களுடைய இலக்கு, உங்கள் கனவுகள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் Pyramid Goal Setting அப்படிங்கிற முறையில செட் பண்ணி அதை தினமும் பார்க்கறது மூலமாகவே உங்க மைண்டை அதை நோக்கி டியூன் பண்ண முடியும். அதை பண்ண போறீங்க. எமிலி குவை சொல்லுவாரு, தற்குறிப்பேற்றத்தினுடைய தந்தைன்னு சொல்லுவாரு. அவர் சொல்லக்கூடிய ஒரு உயரிய மெத்தட், அதையும் இந்த 15 நாள்ல நீங்க கத்துக்குவீங்க. அன்பர்களே, இந்த நாம இந்த 15 நாள்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய 21 மெத்தட்ஸ் இருக்கு இல்லையா, இதுல ஒவ்வொரு மெத்தடை சொல்லி கொடுக்கறதுக்கு தனித்தனியாக வகுப்புகள் நடத்துறவங்களா இருக்காங்க இந்த காலகட்டத்தில். ஆனா நாம நம்முடைய சுமார் 30 ஆண்டு கால அனுபவம் மற்றும் ஆன்மீகத்துல குரு கொடுத்த அந்த அனுபூதி இதையெல்லாம் திரட்டி உங்களுக்கு இதை 15 நாள்ல வடிவமைத்து கொடுக்க போறோம். இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த உலகத்தோட சாதனையாளர்களுடைய வெற்றி ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அதை நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னா 1% நடைமுறைப்படுத்தினாலும் அந்த 1% கூட ரிசல்ட் இருக்கும். அப்படிப்பட்ட மெத்தட்ஸ் தான் நாம சொல்லிக் கொடுக்க போறோம். அதை பண்ணவும் வைப்போம். அதான் ரொம்ப முக்கியமானது. வெறுமனே சொல்லி கொடுத்துட்டோம்னா கேட்டுட்டு கடந்து போயிடுவோம்ல, அதை அப்பவே பண்ணவும் வைப்போம். ஸோ நமக்கு தேவைப்படுறாங்க டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் பாணியில சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் இந்த பிரம்மமுகூர்த்த வகுப்புல நம்ம பண்ண போறோம். ஆக பிரம்மமுகூர்த்த வகுப்புக்கு கலந்துக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு பேட்ச் ஆரம்பிப்போம். 15 நாள் சுழற்சி முறையில் நடந்துகிட்டே இருக்கும். வரக்கூடிய வியாழக்கிழமை நீங்க இணையலாம். இப்போ அந்தர்ஜோதி தியானம் பண்ணக்கூடிய சாதகர்களுக்கு பிரம்மமுகூர்த்த வகுப்பு போயிட்டு இருக்கு. ஆனா உங்களுக்கான வகுப்பு வியாழக்கிழமை ஸ்டார்ட் ஆகும். நீங்க 5 மணிக்கு போய் கலந்துக்கலாம். ஆனா உங்களுக்கான பேட்சா அந்த முதல் நாள் உங்களுக்கான டெக்னிக்ஸ், உங்களுக்கான வாழ்க்கை அறம், உங்களுக்கான லைஃப் சீக்ரெட்ஸ், இதையெல்லாம் நீங்க தனித்துவமா பெற்று நடைமுறைப்படுத்த போற நேரம் வியாழக்கிழமை. ஒருவேளை இதை ரெக்கார்டிங்ல கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமையை மனசுல வச்சுக்கலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணணும், இதில் கலந்துக்கணும்னு நினைச்சா என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரே ஒரு முறை ஒரு தட்சணை நீங்க செலுத்துற மாதிரி இருக்கும். கட்டணம் கிடையாது. நாங்க வாங்குறது கட்டணம் கிடையாது. இது தியான மையம், கட்டணம்லாம் கிடையாது. குரு தட்சணையாக ஒரே ஒரு முறை 1008 ரூபாய் இதை நீங்க செலுத்துற மாதிரி இருக்கும். 1008 ரூபாய். உங்களுடைய பேரு, photo, date of birth, birth time இதெல்லாம் நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். இது பிரஜாபதி ரிஷியோகி அவருடைய பார்வைக்கு போகும். அவருடைய திருப்பார்வையே உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்க, நம்முடைய சாதகர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குருவோட பார்வை அதை துடைக்கும். அப்ப சுவாமிஜி கேட்கறது அவங்க போட்டோ அனுப்புங்க, என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம் பாரு.
ஏன்னா இந்த பிரபஞ்சம் எல்லாமே கனெக்ட் ஆகி தான் இருக்கு. பேர் சொன்னாலே வந்துடும். ஆனா போட்டோ அப்படிங்கும்போது சீக்கிரமா உங்களுடைய பிரச்சனையை அணுக முடியும். அன்பர்களே, ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. குருவோட திருப்பார்வை கிடைக்கிறதே பெருசு. குரு பார்வை கோடி நன்மை அப்படிம்பாங்க. அதனாலதான் உங்க போட்டோ டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வாங்குறோம். ஒன்று டேட்டா பர்பஸ், இன்னொன்று குருவோட திருப்பார்வைக்கு நீங்கள் இடம் பெறுகிறீர்கள், அவருடைய திருப்பார்வையில் இடம் பெறுகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த 15 நாள்ல உள்முகமாக நீங்க அனுபவம் பண்ணுவீங்க. அந்த உள்முக மாற்றத்தை அப்படியே நீங்க நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது உங்க வாழ்க்கை இப்போது இருக்கின்ற வாழ்க்கையாக இருக்காது. இப்போது இருக்க வாழ்க்கையை பத்தி நீங்க எவ்வளவு மதிப்பெண், இப்போ இருக்க உங்க வாழ்க்கைக்கு ஒரு மதிப்பெண் வேணா போட்டு வச்சுக்கோங்க. இந்த 15 நாளைக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு நீங்க மிகச்சிறந்த மதிப்பெண்ணை போடுவீங்க. மற்றவங்களும் உங்களை நிச்சயமா மதிப்பாங்க. உங்களை ஒரு ஆன்மீக ஆளுமையாக, ஒரு லீடரா மாத்துறதுக்காக தான் இந்த பயிற்சியை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். லீடர்ஷிப் குவாலிட்டி அது ரொம்ப முக்கியமானது. நீங்க என்ன வேலை வேணா பார்த்துக்கிட்டு இருக்கலாங்க, அதுல தலைமைத்துவத்தோடு எப்படி செயல்படுவது, அதை நாம் இந்த 15 நாள்ல கத்துக் கொடுக்க போறோம். லீடர்ஷிப் ரொம்ப முக்கியமானது. ஒரு தலைவனாவது உள்ளுக்குள் ஞானியாகவும் வெளியில் வெற்றியாளனாகவும் திகழக்கூடிய வாழ்க்கை, அதுதான் ராஜயோகி வாழ்க்கை. கிருஷ்ணமாய தந்திராவில் அந்த பேரே கிருஷ்ணர் அப்படி அதை வச்சுதான் வந்திருக்கு இல்லையா? கிருஷ்ணர் எப்படி இருந்தார்னு யோசிச்சு பாருங்க. அவர் தன்னுடைய மனைவிக்கு உண்மையான கணவரா இருந்தார், தன்னுடைய தேச மக்களுக்கு உண்மையான பிரதிநிதியா இருந்தார், தன்னுடைய நண்பர்களுக்கு உண்மையான தோழமையோடு போராட்டங்கள்ல பங்கேற்றார். தன்னையே தாழ்த்தி கொண்டு தன்னுடைய தோழர்களுடைய வெற்றிக்காக தன்னையே தாழ்த்தி கொண்டு முன் வந்தார். அத்தகைய பண்பு நலங்களை எப்போது நாம பெற போறோம்? ஒரு கதையை வாசிட்டு கடந்து போக போறோமா? அத்தகைய கதாநாயகர்களாக நாம மாற வேண்டாமா? நம்முடைய கதைக்கு நாம தாங்க நாயகன். நம்முடைய கதையில நாம ஜோக்கரா இருந்தா அசிங்கம் இல்ல? நம்முடைய சரித்திரத்தில் நாம் நாயகராக மாற வேண்டும். தனி மனிதர்களுடைய சரித்திரம் தான் வரலாறு என்று விவேகானந்தர் சொல்வார். அந்த வரலாறு 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க யாரோ ஒருத்தரோட வரலாறா? ஏன் உங்களுடையதா இருக்கக்கூடாதா? உங்க வாழ்க்கையினுடைய பொன்னான பக்கங்களை நீங்க உருவாக்குங்க. ஒவ்வொரு நாளையும் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி வாழ்ந்த போக்கு போதும். எந்த முன்னேற்றமும் இல்லாம நீங்க எவ்வளவு பெரிய வேலையில இருந்தாலும் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி வாழ்ந்தா என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. வாழ்க்கையில் நீங்க ஒரு மறுமலர்ச்சியை அடைய வேண்டும், உங்கள் வாழ்க்கைக்கு மறுவடிவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை வித்தியாசமா தான் பண்ணி ஆகணும். அந்த வித்தியாசம் இந்த பிரம்மமுகூர்த்த வகுப்பா இருக்கலாம், அந்த வித்தியாசம் அந்தர்ஜோதி தியானமா இருக்கலாம். Krishna Maya Tantra சாதகர்களாக எங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய அந்த அற்புதமான தருணமாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையினுடைய பொன்னான தருணங்களை அதிகப்படுத்த, உங்கள் வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை இன்னும் அதிகப்படுத்த, உங்கள் வாழ்க்கையினுடைய சக்சஸ் ரேட்டை அதிகரிக்க, குறிப்பா உங்க லைஃப் ஸ்டைலை மேம்படுத்த, வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நீங்க அந்தர்ஜோதி தியானத்தை எடுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வதை நீங்களே காண்பீர்கள். இந்த அந்தர்ஜோதி தியானத்தை எடுக்கணும்னு பிரியப்படுறவங்க எங்களுடைய எண்கள் தரப்பட்டிருக்கு, இந்த வீடியோ கீழே தரப்பட்டிருக்கும்.
அழையுங்கள். இதை பற்றி மேலதிக விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்தர்ஜோதி தியானம் மூலமாக உங்களுக்குள் ஜோதியை உருவாக்குங்கள். இந்த அந்தர்ஜோதி உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்குங்க, உங்களுக்குள்ள வெளிச்சத்தை கொடுக்கும். ஒளியை சிந்திப்பவன் ஒளிமயமாகிறான். தேஜோ மயஸ் தேஜோ மயக, உபனிஷதத்தினுடைய உறுதி இது. நீங்கள் நாம் தரக்கூடிய அந்தர்ஜோதியை தியானிக்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். இதை பற்றி தனிப்பட்ட முறையில் உரையாடணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக எங்களை நீங்கள் அழைக்கலாம். இந்த காணொலி ரெக்கார்டிங்காக இந்த வீடியோ அப்படியே நம்ம யூடியூப் சேனலில் இருக்கும். இதை நீங்கள் வந்து தாராளமாக மற்றவங்களுக்கு அனுப்பலாம். புதியவராக இருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். எங்கள் கூட ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏராளமான விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கு நாங்களும் எப்போதுமே தயார் நிலையில் இருக்கோம். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா Krishna Maya Tantra என்பது நேரடியாக சிவபெருமானுடைய வாக்குப்படியும் கிருஷ்ணருடைய வழிகாட்டுதல் படியும் பிரஜாபதி ரிஷியோகியினுடைய நேரடி பார்வையிலும் பயணிக்கக்கூடிய அமைப்பு. பிரஜாபதி ரிஷியோகி யார்? ஹரிதுவாரில் தவத்தையும் தாந்திரிகத்துல தசமகா வித்யாவையும் யோகத்துல கேசரி யோகத்தையும் முடித்த ஒரு மாபெரும் ஆன்மீக ஆளுமை. அவரை நம்ம ஆன்மீக அரிமா அப்படின்னு தான் சொல்லுவோம், ஆன்மீக சிங்கம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அவரிடமிருந்து உபதேசம் பெற்ற ஒரு 10 பேர் நாங்க. உலகத்திற்காக நீங்கள் பயணிங்கள் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாரு. Krishna Maya Tantra அப்படிதான் உருவாச்சு. கிருஷ்ணருடைய உன்னதமான வழிமுறைகளை இந்த உலகத்துக்கு பரப்புவதற்காக உருவான இந்த Krishna Maya Tantraல நாம யோகம், தாந்திரிகத்தோட நுட்பமான விஷயங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்க நெகட்டிவ் எனர்ஜினால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? குலதெய்வம் உங்களுக்கு தெரியாதா? அல்லது குலதெய்வம் கட்டில் இருக்கா? அல்லது வாழ்க்கையினுடைய இடர்பாடுகள் தெரிஞ்சும் தெரியாமலும் நீங்க செய்த தவறுகள் உங்களை பின்பற்றி வந்து உங்கள் வாழ்க்கையை சிதைக்கிறதா? இதுல இருந்தெல்லாம் மீண்டு வர முடியும். உங்கள் கடந்த காலம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை எரித்து விடுங்கள். அந்த நெருப்பில் அதை ஒரு யாகமாக நடத்தி புதிய எதிர்காலத்தை உருவாக்குங்கள். ஒரு புண்ணிய ஆத்மாவாக நீங்கள் மாறுங்கள். குருவினுடைய பாதையில் பயணித்து ஈசனுடைய கருணைக்கு பாத்திரமானவராக மாறுங்கள். Krishna Maya Tantra இது ஒரு ராஜபாட்டை, ஒரு ஆரோக்கியமான பயணத்திற்கு, அமைதி நிறைந்த ஆனந்தமயமான பயணத்திற்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். குருவே சரணம், குருவே சகலம். நன்றி.